ஓம் சக்தி பராசக்தி. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்தே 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 நமோ நமஹ. ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு Sri Varahi media வின் அன்பான வணக்கங்கள். விவாகம் என்று சொல்லக்கூடிய திருமண தடை நீங்க ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் ராகு கால நேரம் என்று சொல்லக்கூடிய 10:30 மணிக்கு மேலே 12 மணிக்குள்ள சரியா ராகு காலம் விடுற டைம், விடுற நேரத்தில் சரியா 11:50க்கு தேங்காயில் நல்ல பசுனை ஊற்றி 5 முகம் திரி போட்டு விளக்கேற்றணும். அம்பாளுக்கு பிடிச்ச மாதுளம்பழம் நிவேத்தியம் பண்ணி செவ்வரளியால் பூசாத்தி அம்பாளுக்கு 5 நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி மனமாற வேண்டினீங்கன்னா ஜாதக தோஷங்கள் நீங்கி உங்களுக்கு வெகு சீக்கிரம் திருமணம் கைகூடி வரும், நல்லதே நடக்கும். ஓம் சக்தி பராசக்தி.